அபி சமையல் ரூமில் சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. சமைக்கும் போது அப்படியே நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அனு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி நீ சிரிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஒன்றும் இல்லை அனு அப்படின்னு சொல்லிட்டு அபி சிரிக்கிறாங்க. என்ன அபி பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்க, அதுவும் வெக்கப்பட்டு சிரிக்கிற, சொல்லு என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு அனு அப்படியே கட்டாயப்படுத்துகிறாங்க. இல்லை நைட்டு நானும் ராகவ் நல்லா தூங்கிட்டே இருந்தோம். அப்போ திடீர்னு ராகவ் கத்தனாரு, இது ஏன் குழந்தை என்ன மாதிரி இருக்குது, இந்த குழந்தை உன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் எழுப்பி கேட்டால் எனக்கும் அவருக்கும் ட்வின்ஸ் குழந்தை பிறந்திருக்கான், அதனால தான் அப்படி சொன்னேன்னு சொன்னார். அதை கேட்டோடனே இப்போ வரைக்கும் எனக்கு சிரிப்பாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி இதை நினச்சி நீ எதுக்கு சி சிரிச்சிட்ருக்க, ஏன் இதெல்லாம் நடக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இங்கே பாரு அப்படிலாம் குழந்தை பிறந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஐயோ அனு நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீக்கிரமாக அபிக்கும் ராகவுக்கும் ஒரு குழந்தை பிறக்கணும், பிறந்தா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கடவுளே சீக்கிரமாக நடக்கணும் முருகா, நீ தான் எல்லாமே ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே சந்தோஷமாக சமைச்சிட்டு இருக்காங்க. இதை வெளியே நின்று அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. என்ன அபி அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு போகிற, உனக்கும் ராகவுக்கும் குழந்தை பிறக்கணுமா, அதுவும் அவன் கனவு காண்றானா, என்னோட அபியை கல்யாணம் பண்ணி வச்சதே அவன் தப்பு, இது வரைக்கும் அவன் உயிரோடு அவனை விட்டு வச்சது பெரிய தப்பு, இனிமேல் அவனை விட்டு வைக்கவே மாட்டேன், எவ்வளோ தைரியம் இருக்கும் அவனுக்கு, அப்படியே என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு. விடக்கூடாது, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நம்ம லேட்டாக்கவே கூடாது, எப்படி அதை ஆளை வச்சு இவனை காலி பண்ணிடணும். அபி உன் கழுத்தில் அந்த தாலி இருக்கவே கூடாது, நான் இருக்கவும் விட மாட்டேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி வெக்கப்பட்டுட்டு போகிற, அப்படியே நீ வெக்கப்பட்டுட்டு போகிற, அவனடா நான் கனவு கண்டான் உங்களெல்லாம் என்ன பண்ண போகிறேன்.